படம் சூப்பர், என் பேர சூப்பர்.
சோத்துக்காக அலையும் கூட்டத்துக்கு மத்தியில் சுகத்துக்காக அலையும் ஒரு கூட்டத்தின் படம்தான் திருப்பூர் குருவி. இது வாழ்வியல் சம்பந்தத்தோடு எடுக்கப்பட்ட உணர்வுபூர்வமான உண்மையான மிக அருமையான திரைப்படம்.
திருப்பூர் குருவி திரைப்படம் மிக அருமையாக இருக்குது. ஒரு உண்மை சம்பவத்தை வந்து கண் முன்னே எடுத்து காட்டிருக்கிறாங்க. எனக்கே அழுக வந்துருச்சு, நல்லா தான் எழுச்சி வந்துட்டேன். ரொம்ப அருமையான படம், வாழ்த்துக்கள்.
படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கேருந்து திருப்பூர் போகிற வேலைக்கு போகிற பிள்ளைங்களுக்கு நல்லா எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. படம் நல்லா இருக்குது, டைரக்ஷன் சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருந்துச்சு. குடும்பத்தோட எல்லாரும் பாக்குறதுக்கு அருமையா இருந்துச்சு.
ரியாலிட்டியா டேரக்டர் அப்படியே ஒரிஜினலா தத்ரூபமா காட்டியிருக்காரு.
செம்மையா இருக்கு, குடும்பத்தோட பார்க்கலாம் படம்.
படம் நல்லா இருக்குங்க, பார்க்க நல்லா இருக்கு. குடும்பமாக வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு. பார்த்தா அழுவாத வர முடியாது வெளியில.
படம் சூப்பராக இருக்குது சார். இது மாதிரி பொண்கள்லாம் போய் அவங்கெல்லாம் போய் குடும்பத்தோட பார்த்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். படம் நல்லா
சூப்பராக படம், சூப்பரான படம்.
இந்த திரைப்படம் வந்து ஏஜென்டிகள் தான் இப்படி தவறு செய்கிறாங்கிறத எடுத்து காட்டியிருக்காங்க. ஜெயகாந்தனோட இந்த கதை வந்து அருமையான கதை இருக்குது. நான் எந்த படமும் பார்த்து அழுதே கிடையாது. நான் அந்த படத்தை பார்த்து அழுதுட்டேன். ஆரம்பத்தில் இருந்து ஒரு வாழ்க்கையோட நெறிமுறை கொள்கையை வந்து ரிலாக்ஸாக எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு வாழ்க்கையில் வந்து என்ன சம்பவம் நடக்குதுங்கிறத அந்த கதாநாயகன் மூலமாக காட்டியிருக்காரு. ஆனால் தவறு செய்ததுக்கு தண்டனை கொடுத்துருக்காரு. ரிலாக்ஸாக இந்த உலகம் இப்படி தான் போயிட்டு இருக்குங்கிறத ஜெயகாந்தனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா நல்லா இருக்குண்ணா, நல்லா இருந்தது. அந்த படம் டீம் இருக்கு, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
படம் நல்லா இருக்கு, ஃபேமிலியோட பார்க்கலாம். சமூக படம் இது.
படம் சூப்பராக இருக்குண்ணா. இந்த படத்தை திரும்பி திரும்பி ஓட்ட ரொம்ப ஆசைப்பட்றேன்.
படம் உண்மையாக வேறு லெவல், அடிச்சுக்க எதுவுமே கிடையாது. இங்கே இது என்ன திருப்பூர் குருவி தான் இங்கே வெயிட்டு. இங்கே இந்த பசங்க ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், செமையாக இருக்குது. திருப்பூர் குருவி தான் இங்கே வேறு லெவல்.
அண்ணா படம் ரொம்ப சூப்பராக இருந்தது, எனக்கும் பிடிச்சிருந்தது.
படம் சூப்பராக இருந்தது. பெண்கள் புள்ளி எப்படி போய் திருப்பூர் பஞ்சாலையில் போய் கஷ்டப்படுறாங்கங்கிறத நல்லா எடுத்து காட்டியிருக்கிறாரு. உண்மையில பெண்கள் புள்ளிகள்லாம் படிச்சுட்டு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கு. சூப்பராக இருக்குது படம்.
வணக்கம் சார். என் நண்பருடைய படத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். படம் ரொம்ப மிரட்டலாக இருக்குது, கிளைமேக்ஸ் நல்லா இருக்குது. அவருடைய நண்பங்கிற சொல்கிறதுக்கு எனக்கு பெருமையாக இருக்குது. Thank you sir.
Bro, படம் சூப்பராக எடுத்துட்டாங்க ப்ரோ. ஒரு பெண்கள் இங்கேருந்து வேலைக்கு போகிறாங்க வெளியில். ஸோ ஒருத்தவங்க நம்பி போகிறாங்க, அவங்க நம்பி போகிறவங்க தான் அவங்கள மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. ஸோ எல்லாருமே ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த படத்தெல்லாம் பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ. ஏன்னா பெண்கள் இங்கேருந்து வேலைக்காக போகிறாங்க, காசு சம்பளம் காசு இல்லாத காரணத்தினால அங்கே போய் எவ்வளோ மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ பெரிய கொடுமை நடக்குது பார்த்துங்க. அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் ப்ரோ எல்லாரும்.
படம் சூப்பராக இருந்தது, பட்டை கலப்புனது. இது மாதிரி படம் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஆனால் வேறு லெவலில் எடுத்திருக்காரு டேரக்டரு ஜெயகாந்தன்.
சூப்பராக இருந்தது.
படம் சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது. வில்லன் ஆக்டர் நல்லா நடிச்சிருந்தாரு.
சூப்பராக இருந்தது.
ஏன் நல்லா ஒரு காதல் ஸ்டோரி உள்ள படம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
படம் சூப்பராக இருந்துச்சு.
படம் சூப்பர்ண்ணா, நல்லா இருந்ததுண்ணா. ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்தது. இல்லை என் மச்சான் அண்ணா பண்ணியிருந்தாப்புல சூப்பராக இருந்தது.
படம் சூப்பர். என் பேர சூப்பர்.
படம் நல்லா இருந்துச்சு. பார்க்குறப்ப இப்போ எங்களுக்கு ஹீரோங்கெலாம் தெரிஞ்சதுனால அந்தளவுக்கு எமோஷ்னலாக அழுக முடியல. ஆனால் புதுசாக பார்க்குற எல்லாருக்குமே வந்து ஃபீல் ஆகி அழுகுவாங்க. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. ஆமாம், அப்போ தான் அவேர்னஸ் வரும் எல்லாருக்கும். பார்க்குறதுனால வெளியில் போய் ஒர்க் பண்ணால் எப்படி சேஃபாக இருக்கணும் அப்படின்றது மாதிரி அவங்களுக்கு தெரியும். நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பராக இருந்தது. பெண்களுக்கு தேவையான படம்.
நல்ல கருத்து படம் நல்லா இருக்குது. வெளியில் யாரையும் நம்பி எதுவும் பெண்கள் சாப்பிடக்கூடாது. நல்லா படம் சூப்பர்.
அந்த வில்லனை மட்டும் என் கண்ணில் காட்டுனேன், கை கொடுத்து அவருக்கு விஷ் பண்ணணுண்ணே. சூப்பர்ண்ணே. தலைவர் லாஸ்ட்டில் வேற வேற லெவல் என்ட்ரிண்ணே, செம்மையாக முடிச்சாருண்ணே.
படம் சூப்பராக இருக்குது, நல்ல கதை, பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வெளியூரில் வந்து போய் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் யார் எப்படி இருக்கணுங்கிறத வந்து கரெக்டான கதையை நல்ல மாதிரி எடுத்திருக்காரு.
படம் அருமையாக சிறப்பான படம். இன்னைக்கு சூழ்நிலை இருக்கக்கூடிய இளைஞருடைய வாழ்வியலை அடிப்படையாக கொண்ட ஒரு படமாக இருக்குது. சிறப்பான படம், நல்ல கதைக்களம் அமைஞ்ச ஒரு படமாக இருக்குது. நம்முடைய இயக்குனர் அவர்களுக்கும் அதோட அந்த உதவி இயக்குநர்களுடைய எங்களுடைய அன்புக்குரிய ராம்கம்பர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் இந்த படத்தை ஒரு வெற்றிகரமான ஒரு படமாக மாற்றணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறோம். எல்லாரும் தியேட்டரை வந்து பார்க்கணுன்னு வாழ்த்துக்கிறோம்.
படம் சிறப்பாக இருக்குதுங்க. படத்தோட ஒவ்வொரு இதுவுமே நல்லா அனுபவித்து அந்த உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தியிருக்காங்க அந்த படத்தில்.
படம் நல்லா இருக்குது. இந்த மாதிரி சின்ன முதலீட்டில் உள்ள படங்கள் வந்து நிறையா வரணும். பெரிய படங்கள் செய்யாத ஒரு சில விஷயங்களில் வந்து சின்ன படங்கள் நிறையா செய்யும். இந்த மாதிரி இயக்குநர்களுக்கு நல்ல வாய்ப்பு தரணும், புதுமுகங்களுக்கும் நல்லா வாய்ப்பு தரணும். படம் நல்லா இருக்குது. இந்த பட்ஜெட்டில் நல்லா எடுத்து கொடுத்துருக்காரு இயக்குனர், நல்லா அருமையாக செஞ்சுருக்கிறாரு. வாழ்த்துக்கள்.
வெளியூர் போய் கஷ்டப்படுற பொண்ணுங்களுக்கு என்னங்கிறத டைரக்டர் ஒரு அருமையாக அந்த அற்புதமான காட்சிகள்லாம் காட்டியிருக்காரு. கண்டிப்பாக அந்த படம் நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஆகணும், டைரக்டருக்கு நல்லா பேர் கிடைக்கும்.
திருப்பூரில் என்ன நடக்குது, அங்கே உண்மை சம்பவம் எல்லாத்தையும் படத்தில் அப்படியே முழுசாக எடுத்து வச்சுருக்காங்க. நல்ல படம், எல்லாரும் பார்க்கக்கூடிய படம். அங்கே நடக்கிற சம்பவம் வந்துட்டு வெளியில் உள்ளவங்க யாருக்கும் தெரியாது. இந்த படத்தை பார்த்தா கொஞ்சம் தெரிஞ்சுப்பாங்க. உண்மையிலே வந்துட்டு குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய படம். நடித்த எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. நல்ல கேரக்டர். டைரக்டரு நல்லா கதை எழுதியிருக்காரு. ப்ரொடியூசரு அதை நம்பி படம் எடுத்திருக்காரு. உண்மையாகவே அவருக்கு வாழ்த்துக்கள்.